அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. தனி வீடு. தெற்க பார்த்த திசையில் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. வாடகை எட்டாயிரம், அட்வான்ஸு எண்பதாயிரரூவா சொல்கிறாங்க. டூ பிஹெச் ஹவுஸாக இருக்குது. வீடு கொஞ்சம் பழைய வீடாக தான் இருக்குது. ஆனால் கார் பார்க்கிங், வரண்டா, ஹால்லாம் ஓரளவு ஸ்பேசியஸாகவே இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் கொத்த தெருன்னு சொல்லுவாங்க. அந்த கொத்த தெருலேருந்து ஒரு நூறு மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற நகர் பிரிவில் இந்த வீடு அமைந்துள்ளது. ஹால்லாம் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் அமைந்துள்ளது. அதேமாரி குடோன் பர்பஸ்க்கு வேணாலும் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடை எடுத்துக்கலாம். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது ஒரு கிழக்க பார்த்து சின்னதாக பூஜை ரூம் இருக்குது. அதுக்கடுத்து பக்கத்தில் இன்னொரு ஒரு சின்னதாக ஒரு ரூம் இருக்குது காமனாக. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுலாம் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட்டும் பாத்ரூமும் இருக்குது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்லாம் இல்லை, இந்தியன் டைப் டாய்லெட் மட்டும்தான் இருக்குது. நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. Indian type toilet with attach பாத்ரூமும். இது கிச்சன். கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. வாடகை எட்டாயிரம், அட்வான்ஸ் எண்பதாயிரரூவா. தெற்க பார்த்த வீடு, டூ பிஹெச் ஹவுஸாக இருக்குது. கொத்தத்தேரு அருகில் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.